அதை படைக்கும் போது நீ என்ன ஆகிற? பிரம்மனாகிற. ஒரு ஆண் பெண் சேர்ந்து ஒரு குழந்தையை படைக்கும் போது அது பிரம்மாவாக போற்றப்படுது. ஏனெனில் பிரம்மனுக்கு அதனாலதான் ஸ்வரூபம் இல்லை. பிரம்மனுக்கு ஸ்வரூபம் கிடையாது. அதனாலதான் கோவில் இல்லை. பிரம்மத்தினுடைய எண்ணிக்கை ஜாஸ்தி. அந்த பிரங்கிற வார்த்தை நம்ம நினைக்கிற மாதிரி பெரியங்கிற வார்த்தை அல்ல. பெரியங்கிற வார்த்தை அல்ல, பிரிந்த மண் என்ற வார்த்தை. பிரம்மன் என்பது பிரிந்த மண். இந்த மண் நாதத்தோடு சேரும் போது திருமூலர் ஒரு பாடல் சொல்லுவார், மண் குடம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியர் பாடல் தெரியும் இல்லையா?
ஆமாங்க.
அதே பாடலை திருமூலர் வேறு கோணத்துல சொல்லுவார். சோ ஆணினுடைய அந்த தன்மைக்கு பெயர் மண் அப்படிங்குவார்.